ரட்சிப்பு கர்த்தருடையது. கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வார்? எபிரேயர் பதிமூணு ஆறு. ஆமென். கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன் மாட்டேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? எபிரேயர் பதிமூணு ஆறு.
அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். The one who says he remains in him should walk just as he walked. One John two six. Amen.
அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். ஒன்று யோவான் ரெண்டு ஆறு.